போதையை வந்து மாட்டுக்கு கொடுக்குறோம் அப்படின்றது இமேஜின் தான். நாங்கள் இவ்வளோ புறம் எங்கள் பிள்ளைகளாக வளர்த்துட்டு என் குழந்தைக்கு போய் நான் வந்து ஏதாவது ஒரு ட்ரக்கை வந்து நான் இன்சர்ட் பண்ணுவேன்னா என்ன? ஸோ அது மாதிரி தான் இது. இந்த அவுட் ஆஃப் Jallikattu இருக்காங்கல்ல, அவங்க எல்லாரும் ஓ இப்படி தான் பண்ணுறானுங்கன்ற ஒரு கற்பனை வந்து எங்கள் பின்னாடி, அதாவது எல்லாருமே பிஃபோர் the வாடிவாசல் தான் பார்க்குறாங்க. பிஹைண்ட் the வாடிவாசல்னு ஒரு விஷயம் இருக்குது, ரைட்டுங்களா? அந்த பிஹைண்ட் the வாடிவாசல் வந்து எங்களோட நின்னா தான் தெரியும் நாங்கள் எவ்வளோ ரிஸ்க் எடுக்கிறோம், இது அங்கேயும் நாங்கள் எவ்வளோ அதை வந்து எங்கள் பிள்ளைகளாக க்யூ பண்ணுறோம் அப்படின்ற விஷயம் ப்ராக்டிக்கலாக வந்து பார்த்தா புரியும். அது முற்றிலும் இல்லை, இந்த ட்ரக்குன்ற விஷயமே இல்லை. பட்டு எல்லா ஃபீல்டுலேயும் இருக்கிற 1-2% அந்த 1-2% இருக்கலாம். அது வந்து எப்படின்னா எங்களை மாதிரி இப்படி வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வளர்க்குறவங்களுக்கு இருக்காது. திடீர்னு ஒரு ப்ரைஸ் அடிக்கணும்னு நினைக்கிறவங்க அந்த மாதிரி பண்ணலாம். ஆனால் என்னோட அனுபவத்தில் நான் சொல்கிறேன், அப்படி பண்ணினால் மட்டும்தான் மாடு விளையாடுன்றது கிடையவே கிடையாது. மாடு வந்து ட்ரைனப் தான், நீங்கள் ட்ரைனிங்கில் தான் விளையாடணும். நாங்கள் இப்போ வச்சுருக்க இந்த 25 மாடு 250 மாட்டில் நாங்கள் இதை ஃபில்டர் பண்ணுறோம். ஃபில்டர் நாங்கள் ஒன்றும் டக்குன்னு இந்த 25 மாடு எடுத்தல. ஸோ நாங்கள் 250 மாட்டுக்கு மேலே வந்து எடுத்து அதை பழகி அதிலேருந்து இதை ஃபில்டர் பண்ணி தான் இதை கொண்டு வந்திருக்கோம். ஸோ அதனால் நாங்கள் ஒன்று ஒன்று பையாக பார்த்து பார்த்து வளர்க்குறதுனால இந்த ட்ரக் அடிக்ட்ன்றது இல்லை.